ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 கப் அளவு துவரம்பருப்பு, 1 கப் அளவு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவு இட்லி அரிசி, இது எல்லாமே வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லா பருப்புமே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறி இருக்கணும். எல்லாமே ஊறிடுச்சு. நீங்கள் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். அதில் 1/4 பங்கு மட்டும்தான் நீங்கள் அரிசி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை வந்து நல்லா உடையாமல் வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குழம்பை தாளிச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா சவக்க வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டாலும் போட்டுக்கலாம். இது சீக்கிரம் வதங்கும் அப்படின்றதுனால நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அரைச்சி சேர்க்குறப்போ உங்களுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துடலாம். இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் அப்படின்றதுனால நான் மல்லி, மிளகு, ஜீரகம் இது மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் தனித்தனி பொடியாகவும் சேர்த்துக்கலாம். இல்லை 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் தனித்தனி பொடியாக சேர்க்குறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம பருப்பு உருண்டையெல்லாம் அரைச்சி நம்ம உருண்டை உருட்டி போடும்போது உங்களுக்கு வந்து குழம்பு வந்து திக்காயிடும். அதனால் ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிறது நல்லது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி நம்ம உருண்டையெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பருப்பெல்லாம் அரைக்கிறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் தான் நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்துடணும். இப்போ துவரப்பருப்பை சேர்த்துடலாம். அதே மாதிரி நமக்கு பருப்பு உடையக்கூடாது, உருண்டை உடையக்கூடாது அப்படின்னா பருப்பெல்லாம் நல்லா ஊறிடணும். அடுத்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். எல்லாமே தண்ணி இல்லாமல் தான் சேர்க்கணும். அடுத்ததாக ஊற வச்சு அரிசியை சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி குறை குறைன்ட்டு இருக்கணும். இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக, அதாவது இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே குழம்புல உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி நீங்கள் குழம்புல சேர்த்துடலாம். நீங்கள் முன்னாடியே வந்து குழம்புலாம் தாளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பருப்பெல்லாம் அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா தண்ணி மாதிரி தண்ணி கொத்தா மாதிரி போயிடும். அதனால் குழம்பு கொதிக்கும் போது நீங்கள் அரைச்சி கரெக்டாக நீங்கள் உருண்டையை உருட்டி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரையாமல் இருக்கும். இப்போ குழம்பு கொதிக்குது, நம்ம உருண்டையை உருட்டி போட்டுடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இதுலேயும் கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு உருண்டை குழம்புன்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பருப்பெல்லாம் நம்ம உருண்டை பிடிச்சி அதில் சேர்த்துடலாம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டையுமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கரண்டி போட்டு நம்ம கலந்துர விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நல்லா உருண்டை வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம பிரட்டி விடணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும். இப்போ லேசாக நீங்கள் கலந்து விட்டுறலாம். உருண்டையெல்லாம் எதுவும் உடையாது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நமக்கு கொதிக்கணும். நீங்கள் உருண்டையெல்லாம் நல்லா வேகணும்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நீங்கள் எவ்வளவு கலக்குனாலும் உருண்டை ஒரு உருண்டை கூட உடையவே உடையாது. எல்லாமே அது முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். இப்போ இதில் 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். வெறும் தேங்காய் மட்டும்தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன அதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு உருண்டை கூட உடையவே உடையாது. நீங்கள் எவ்வளவு கொதிக்க வச்சாலும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.